வணக்கம் மக்களே, நீங்கள் எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வச்சுருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அதோட ஏடிஎம் கார்டும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து ரூபாய் நானூற்றி ஐம்பது வரை கட்டணம் பிடிச்சிருப்பாங்க வங்கிகள். ஸோ எதற்காக இந்த கட்டணம் பிடிக்கிறாங்க, யாருக்கெல்லாம் எவ்வளோ கட்டணம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் உங்களுக்கு கணக்கு இருக்கிறதா? குறிப்பாக சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற சேமிப்பு கணக்கு இருக்கிறதா? அப்படி என்றால் உடனே உங்கள் வங்கி கணக்கு ஸ்டேட்மெண்ட்டை உன்னிப்பாக செக் செய்யுங்கள் மக்களே. ரூபாய் இருநூற்று முப்பத்தி ஆறு முதல் ரூபாய் நானூற்று இருபத்தி ஐந்து வரை உங்கள் கணக்கிலிருந்து ஒரு தொகை உங்களுக்கே தெரியாமல் பிடிக்கப்பட்டுள்ளதா என்பதை செக் செய்து பாருங்கள். எதற்காக இந்த தொகை பிடிக்கப்பட்டது என்ற விவரங்களை முழுமையாக பார்க்கலாம். எஸ்பிஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் பாரத ஸ்டேட் வங்கியுடன் பல கோடி வாடிக்கையாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வங்கி வாடிக்கையாளர்களும் ஒவ்வொரு விதமான வங்கி சேவையை பயன்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக எஸ்பிஐ வங்கி அதன் வாடிக்கையாளர்களுக்கு பல விதமான டெபிட் கார்டுகளை வழங்கி வருகிறது. ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பது முதல் பல கேஷ்பேக் நன்மைகள் மற்றும் ரிவார்ட் பலன்களை இந்த கார்டுகள் வழங்குகிறது. எஸ்பிஐ வங்கி தற்போது அதன் வாடிக்கையாளர்களுக்கு பத்து முதல் பதினோரு வகையிலான டெபிட் கார்டுகளை வழங்கி வருகிறது. உங்களிடம் எஸ்பிஐ வங்கி கணக்கு இருக்கிறதென்றால் கட்டாயம் கீழ்வரும் டெபிட் கார்டுகளில் ஏதேனும் ஒன்றாவது உங்களிடம் இருந்தாக வேண்டும். Classic, silver, global contactless debit card, Yuva, gold, combo, MyCard debit card, platinum debit card, platinum business RuPay debit card, pride மற்றும் பிரீமியம் பிசினஸ் டெபிட் கார்டு. இந்த ஒவ்வொரு விதமான டெபிட் கார்டுகளுக்கும் எஸ்பிஐ வங்கி தனித்தனி வருடாந்திர பராமரிப்பு கட்டணத்தை அதன் வாடிக்கையாளர்களிடமிருந்து சமீபத்தில் வசூலித்துள்ளது. இதில் classic, silver, global contactless debit card பயனாளர்களிடமிருந்து ரூபாய் இருநூறு பிளஸ் ஜிஎஸ்டி உடன் மொத்தமாக ரூபாய் இருநூற்று முப்பத்தி ஆறு கட்டணத்தை வசூலித்துள்ளது. அதேபோல மற்ற பிரீமியம் கார்டு சேவைக்கு கூடுதல் கட்டணத்தை எஸ்பிஐ வசூலித்துள்ளது. உங்களிடம் S B I Yuva, gold, combo, my card debit card இருந்தால் வங்கி உங்களிடமிருந்து ரூபாய் இருநூற்று ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி உடன் கட்டணத்தை வசூலிக்கும். அதேபோல பிளாட்டினம் டெபிட் கார்டு பயனாளர்களிடம் இருந்து ரூபாய் முன்னூற்று இருபத்தி ஐந்து பிளஸ் ஜிஎஸ்டி மற்றும் platinum business RuPay debit card பயனாளர்களிடம் இருந்து ரூபாய் முன்னூற்று ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி கட்டணத்தையும் வசூலிக்கும். இறுதியாக எஸ்பிஐ பிரைட் மற்றும் பிரீமியம் பிசினஸ் டெபிட் கார்டு பயனாளர்களிடமிருந்து ரூபாய் நானூற்று இருபத்தி ஐந்து பிளஸ் ஜிஎஸ்டி என்ற அளவில் வருடாந்திர பராமரிப்பு கட்டணத்தை வசூலிக்கும் என்று தெரிவித்துள்ளது. இந்த தொகை பல வாடிக்கையாளர்களின் கணக்கிலிருந்து தானாக பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. உங்கள் அக்கவுண்ட் பேலன்ஸில் திடீரென ஒரு தொகை குறைவதாக உணர்ந்தால் அதற்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். ஆகையால் உங்கள் வங்கி கணக்கில் மேற்கூறிய கட்டணங்களில் இருந்து உங்கள் டெபிட் கார்டுடன் தொடர்புடைய ஏதேனும் ஒரு தொகை எடுக்கப்பட்டுள்ளதா என்பதை உடனே செக் செய்து பாருங்கள்.
வங்கி செல்லாமல் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை செக் செய்ய யோனோ மொபைல் ஆப்ஸ் பயன்படுத்துங்கள் அல்லது எஸ்பிஐ ஆன்லைன் பேங்கிங் சேவையை பயன்படுத்துங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.